ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீ நம்ம பார்க்க போகிறது வரலாறுலேருந்து பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் இந்த பாடத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம் என்ன? முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம் என்ன? விடை 985லிருந்து 1014 வரை. 985லிருந்து 1014 வரை. ரெண்டாவது கொஷின், கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட சோழ அரசன். கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட சோழ அரசன். விடை ராஜேந்திர சோழன். விடை ராஜேந்திர சோழன். மூணாவது கொஷின், சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? சாளுக்கிய சோழ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? விடை முதலாம் குலோத்துங்க சோழன். விடை முதலாம் குலோத்துங்க சோழன். நாலாவது கொஷின், தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய சோழ மன்னன் யார்? தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய சோழ மன்னன் யார்? விடை முதலாம் ராஜராஜ சோழன். விடை முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்ததுனா, குடவோலை முறையை பற்றி கூறும் கல்வெட்டு எது? குடை ஓலை முறையை பற்றி கூறும் கல்வெட்டு எது? விடை உத்திரமேரூர் கல்வெட்டு. விடை உத்திரமேரூர் கல்வெட்டு. ஆறாவது கொஷின், மதுரை கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட சோழ மன்னன் யார்? மதுரை கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட சோழ மன்னன் யார்? விடை முதலாம் பராந்தக சோழன். விடை முதலாம் பராந்தக சோழன். அடுத்து வினா, உத்திரமேரூர் கல்வெட்டு எங்கு உள்ளது? உத்திரமேரூர் கல்வெட்டு எங்கு உள்ளது? விடை காஞ்சிபுரம். விடை காஞ்சிபுரம். அடுத்து வினா, சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை முதலாம் குலோத்துங்க சோழன். விடை முதலாம் குலோத்துங்க சோழன். அடுத்து வினா, கங்கை கொண்ட சோழபுரம் நகரை நிறுவியவர் யார்? விடை ராஜேந்திர சோழன். விடை ராஜேந்திர சோழன். அடுத்த வினா, கடாரம் கொண்டான், பண்டித சோழன் போன்ற பட்டங்கள் சூட்டி கொண்டவர் யார்? கடாரம் கொண்டான், பண்டித சோழன் போன்ற பட்டங்கள் சூடிக்கொண்டவர் யார்? விடை ராஜேந்திர சோழன். விடை ராஜேந்திர சோழன். விடை ராஜேந்திர சோழன். அடுத்த வினா, விளைபொருளாக செலுத்தப்பட்ட வரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? விளைபொருளாக செலுத்தப்பட்ட வரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை இறை கட்டின நெல்லு. இறை கட்டின நெல்லு. அடுத்த வினா, சோழர் காலத்தில் வரியாக வசூலிக்கப்பட்ட நெல் எந்த அலகின் அடிப்படையில் வசூலிக்கப்பட்டது? சோழர் காலத்தில் வரியாக வசூலிக்கப்பட்ட நெல் எந்த அலகின் அடிப்படையில் வசூலிக்கப்பட்டது? விடை களம். விடை களம். அடுத்த வினா, பொறுத்துக. பொறுத்துக. முதலாம் பராந்தகன். முதலாம் பராந்தகன் 907லிருந்து 955. மூன்றாம் குலோத்துங்கன். மூன்றாம் குலோத்துங்கன் 1163லிருந்து 1216. முதலாம் ராஜராஜ சோழன் பார்த்திங்கன்னா 985லிருந்து 1014. 985லிருந்து 1014. முதலாம் ராஜேந்திரன் பார்த்திங்கன்னா 1014லிருந்து 1044 வரைக்கும். விடை 2143. விடை 2143. அடுத்து வினா, அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? விடை திருஞான சம்பந்தர். விடை திருஞான சம்பந்தர். அடுத்த வினா, முதலாம் ராஜேந்திர சோழனின் வட இந்திய வெற்றியின் காரணமாக கட்டப்பட்டது. முதலாம் ராஜேந்திர சோழனின் வட இந்திய வெற்றியின் காரணமாக கட்டப்பட்டது. விடை கங்கை கொண்ட சோழபுரம். விடை கங்கை கொண்ட சோழபுரம். அடுத்த வினா, மகாதிட்டா என்ற இடத்தில் கட்டப்பட்ட கோயில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? மகாதிட்டா என்ற இடத்தில் கட்டப்பட்ட கோயில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை தஞ்சை பெரிய கோயில். விடை தஞ்சை பெரிய கோயில். அடுத்த வினா, சமஸ்கிருத கல்வியை ஊக்குவிக்க எந்தெந்த பெயரில் அறக்கொடைகள் வழங்கப்பட்டன? சமஸ்கிருத கல்வியை ஊக்குவிக்க எந்தெந்த பெயரில் அறக்கொடைகள் வழங்கப்பட்டன?
விடை பட்டவிருத்தி சாலபோகம். பட்டவிருத்தி சாலபோகம். அடுத்த வினா, கடிகை சாலை வித்யாஸ்தலம், கடிகை சாலை மற்றும் வித்யாஸ்தலம் ஆகிய இடங்களில் சமஸ்கிருதம் பயின்றவர்கள். கடிகை சாலை மற்றும் வித்யாஸ்தலம் ஆகிய இடங்களில் சமஸ்கிருதம் பயின்றவர்கள். விடை பிராமணர்கள். விடை பிராமணர்கள். அடுத்த வினா, சந்திர சோழபுரம் என்ற வேளாண் குடியிருப்பு பகுதியை சடையவர்மன் ஸ்ரீவல்லபன் எவ்வாறு பெயரிட்டார்? சந்திர சோழபுரம் என்ற வேளாண் குடியிருப்பு பகுதியை சடையவர்மன் ஸ்ரீவல்லபன் எவ்வாறு பெயரிட்டார்? விடை சதுர்வேதி மங்கலம். விடை சதுர்வேதி மங்கலம். அடுத்த வினா, பாண்டியர் காலத்தில் இயற்றப்பட்ட முக்கியமான இலக்கிய நூல்களில் பொருந்தாத ஒன்று. பாண்டியர் காலத்தில் இயற்றப்பட்ட முக்கியமான இலக்கிய நூல்களில் பொருந்தாத ஒன்று. விடை தேவாரம். விடை தேவாரம். அடுத்த வினா, ஜெயங்கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட சோழ அரசன் யார்? ஜெயங்கொண்டான் என்ற பட்டப்பெயர் கொண்ட சோழ அரசன் யார்? விடை முதலாம் ராஜராஜ சோழன். விடை முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்த வினா, தலைநகரை தஞ்சையிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றிய மன்னர். தலைநகரை தஞ்சையிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றிய மன்னர். விடை ராஜேந்திர சோழன். விடை ராஜேந்திர சோழன். அடுத்த வினா, தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? விடை இரண்டாம் ராஜராஜ சோழன். விடை இரண்டாம் ராஜராஜ சோழன். அடுத்த வினா, அரிகேசரி மாறவர்மனின் இயற்பெயர் என்ன? அரிகேசரி மாறவர்மனின் இயற்பெயர் என்ன? விடை கூன் பாண்டியன். விடை கூன் பாண்டியன். அடுத்த வினா, இரண்டாம் பாண்டிய பேரரசில் மிக சிறந்த அரசன். இரண்டாம் பாண்டிய பேரரசில் மிக சிறந்த அரசன். விடை சுந்தரபாண்டியன். விடை சுந்தரபாண்டியன். லாஸ்ட் கொஷின், வைகை ஆற்றுப்படுக்கை கல்வெட்டு கூறுவதில் பொருந்தாத ஒன்று. வைகை ஆற்றுப்படுக்கை கல்வெட்டு கூறுவதில் பொருந்தாத ஒன்று. விடை ஆறுகள். விடை ஆறுகள். மதகு, நீர்ப்பாசன முறை, கால்வாய்கள் இதை பற்றி வந்து குறிப்பிடும். ஆறுகள் பற்றி மட்டும் குறிப்பிடாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் வந்து முக்கியமான கொஷின்ஸ் அவ்வளோதான். எக்ஸாம் படிக்கலாம் கூட பரவாயில்ல, இந்த கொஷின் மட்டும் பார்த்துனா போதும். Okay, thank you.